தமிழ்நாட்டின் 7 மாவட்டங்களில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய தொலைநோக்கு பார்வையுடன் மறைந்த முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களின் விதி எண் 110 கீழ் கொண்டு வந்த 463 கோடி ரூபாய் மதிப்பிலான கதவணை மூலம் சீறிப்பாயும் தண்ணீர் 1 டிஎம்சிக்கும் அதிகமாக தண்ணீர் சேமிக்க முடியும் என்பதால் வெள்ளத்தின் போது ஏற்படும் உபரி நீரை கதவணை மூலம் சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் குமாரமங்கலம் என்ற இடத்தில் 463 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமான கதவணை ஒன்று கட்டப்பட்டு வருகிறது. திருச்சியில் காவிரி ஆற்றில் பிரியும் கொள்ளிடம் ஆறானது திருச்சி, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய 7 மாவட்டங்களில் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. கொள்ளிடம் ஆறு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காட்டூர் என்ற இடத்தில் கடலில் கலக்கின்றது. கொள்ளிடம் ஆற்றில் அதிக அளவு ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுத்து நிறுத்தி உபயோகப்படுத்தவும் கடல் நீர் உப்புக்காவாமல் தவிர்க்கவும் மயிலாடுதுறை மாவட்டம் ஆதனூர் அருகே கொள்ளிடம் ஆற்றில் கதவணை அமைக்கப்படும் என்று தொலைநோக்கு பார்வையுடன் 2014ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்களின் விதி எண் 110 கீழ் அறிவித்திருந்தார். அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு 463 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கதவணை கட்டும் பணி துவங்கியது. 1 கிலோமீட்டர் நீளத்தில் 84 கதவுகளுடன் 4 முறை தண்ணீரை தேக்கும் வகையில் இந்த கதவணை கட்டப்பட்டுள்ளது. 4,64,000 கன அடி தண்ணீர் வரை இந்த கதவணையின் மூலம் பாதுகாப்பாக கடலுக்குள் அனுப்பி வைக்க முடியும். பிரம்மாண்டமான இந்த கதவணையின் கட்டுமான பணிகள் தற்பொழுது 95% நிறைவடைந்த நிலையில் தற்போது கொள்ளிடம் ஆற்றின் வழியே 1,04,000 கன அடி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. தண்ணீர் மட்டும் குறைந்த பின்பு இந்த கதவணையில் உள்ள 84 மதகுகளை அடைத்து சுமார் 1.4 டிஎம்சி தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். இதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து 7 மாவட்டங்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களின் கடலோர பகுதிகளான சீர்காழி, தரங்கம்பாடி, நாகப்பட்டினம், வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீர் பிரச்சினை தவிர்க்கப்படும். தற்போது வடிந்து வரும் உபரி நீரை அப்படி கடலுக்குள் அனுப்பாமல் தகுந்த முறையில் சேமித்து தண்ணீரை வீணாக்காமல் தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக் அலி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.